சுற்று வட்டாரத்திலே வாழ்கிற உழவர் பெருங்குடி மக்களே, அலை கடலில் உயிரை பணயமாக வைத்து மீன் பிடிக்க செல்லவும் முத்துக்குளிக்க செல்லவும் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனவ சமுதாயத்து பெருமக்களே, இந்த தூத்துக்குடி நகரில் வாழ்கிற வணிக பெருமக்களே, மாணவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே, இந்த ஸ்டெர்லைட் ஆலை என்பது நாசமாக்கும் நச்சாலை. இது சுற்றுச்சூழலை நாசமாக்கும். முப்பது கிலோமீட்டர் சுற்றளவுக்கு விவசாயம் அழிந்துவிடும். அசாக்கா என்ற ஒரு இதே தாமிர உருட்டாலை தொழிற்சாலை அமெரிக்காவிலே தொடங்கப்பட்டு மக்கள் போராட்டத்தால் நீதிமன்றத்திலே கடைசியில் அந்த தொழிற்சாலை மூடப்பட்டு இன்று வரையிலும் அந்த முப்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு விவசாயம் செய்ய முடியவில்லை அசார்காவிலே. அதை நினைவூட்டி விவசாயம் அழிந்துவிடும், இங்கே நுரையீரல் பாதிக்கப்படும், இந்த விஷப்புகை காற்று பலவிதமான வியாதிகளை நோய்களை கொண்டு வந்து கொடுக்கும், அந்த அழிவுக்கு நாம் அனுமதிக்கலாமா என்று தெரு தெருவாக வந்து பேசி மீனவர் சமுதாயத்தில் இந்த ஸ்டெர்லைட்டை எதிர்த்து போராடுவதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சகோதரி பேராசிரியை பாத்திமா அவர்களும் மற்ற சகோதரர்களும் உடன் இருக்க இந்த ஸ்டெர்லைட் ஆலையினுடைய கொடுமைகளை பற்றி நீதிமன்றத்திலே மட்டுமல்ல மக்கள் மன்றத்திலும் திரும்ப திரும்ப எடுத்துச் சொல்லி அந்த போராட்ட காலத்தில் ஒன்றை நினைவூட்டுவதற்காக இப்பொழுது சொல்லுகிறேன். இந்த துண்டுத்தாளிலே அச்சடிக்கப்பட்ட பெயர்களை எல்லாம் நான் வரிசையாக உச்சரிப்பதற்கு ஐந்து நிமிடம் ஆகிவிடும். அவர்கள் உச்சரித்ததாகவே நினைத்துக் கொள்ளட்டும். அற்புதமான உரைகளை செவிமடுத்தீர்கள். என் தம்பிமார்களின் உரையை எண்பத்தி ஒரு வயது எண்பத்தோரு ஆண்டுகளை கடந்து விட்ட நான் இன்னும் எத்தனை நாட்கள், எத்தனை வாரங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள் நான் இந்த மண்ணில் உயிரோடு இருப்பேன் என்று எனக்கு தெரியாது. வாய் முடியாது. அது இயற்கை நீதி செய்யக்கூடிய முடிவு, இயற்கையின் முடிவு. ஆனால் இந்த நேரத்தில் நான் சொல்வது, நான் என்னுடைய பொது வாழ்க்கையில் சல்லி காசு எவரிடத்திலும் நான் வாங்கியது கிடையாது. இதை யாரிடம் சொன்னேன்? நரேந்திர மோடியிடம், அமித்ஷாவிடம் சொன்னேன். எப்பொழுது? பாரதிய ஜனதா கட்சியோடு உடன்பாடு வைத்துக் கொண்ட பிறகு அதிக இடங்களிலே மோடியினுடைய கட்சி வெற்றி பெற்று அவர் பிரதமராக.